மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நிதி சேமிப்பு வாரிசாக வி கே sasikala வை நியமித்துள்ளதாக AIADMK செய்தி தொடர்பாளர் Ponnaiyan தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் இதனை தெரிவித்தார்.
ஸ்ரீராம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் லிமிடெட் என்ற ஒரு பப்ளிக் செக்டார் நிறுவனத்தினுடைய ஒரு தஸ்தாவேஜ். இதிலே ஏழு லட்சம் ரூபாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு, ஏப்பா பேசாமல் இருங்களேப்பா, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஏழு லட்சம் ரூபாயை இந்த ஸ்ரீராம் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெட் என்ற அந்த கார்பரேட் செக்டார் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தில் முதலீடாக பொன்மனை செல்வி அமரர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் போட்டார்கள். அப்படி முதலீடாக போட்ட அந்த பணத்துக்கு வாரிசு என்று யாரை நியமித்தார் தெரியுமா? nominee என்று யாரை நியமித்தார் தெரியுமா? இதோ மிஸ்ஸஸ் sasikala என் என்ற நமது சின்னம்மாவைத்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்னிலேயே அம்மா முதலீடு செய்த ஸ்ரீராம் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெட் என்ற அந்த பப்ளிக் செக்டார் நிறுவனத்திலே முதலீடு செய்த அந்த பணத்துக்கு வாரிசு என்று சின்னம்மாவை அன்றே நியமனம் செய்து இதோ அம்மாவே அதில் கையெழுத்திட்டிருக்கிறார். அந்த தஸ்தாவேஜு தான் இந்த தஸ்தாவேஜு. இங்கே பாருங்கள், முதற் பக்கத்திலே sasikala என் sasikala அவர்களை nominee என்று நியமித்திருக்கிறார். அம்மா கையெழுத்திட்டிருக்கிறார். அம்மாவே கையெழுத்திட்டு இது அப்படி உளமாற நெஞ்சார ரெக்கார்டு பூர்வமாக அம்மா தனக்கு வாரிசாக வர வேண்டும், வழிநடத்த வேண்டும் இந்த இயக்கத்தை என்ற எண்ண அடிப்படையில் அவர்கள் வாரிசு என்ற நிலையிலே சின்னம்மாவை வைத்திருந்தார் என்பதற்கு உதாரணம் இந்த தஸ்தாவேஜு என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். இதனால்தான் கட்சியிலே எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல், போட்டி இல்லாமல், பொறாமை இல்லாமல், இந்திய வரலாற்றிலே எங்கும் இல்லாத அளவிற்கு ஒருமனதாக சின்னம்மா தான் அம்மாவினுடைய வாரிசு, அம்மாவினுடைய மனச்சாட்சி, புரட்சி தலைவரின் மனச்சாட்சியாக பெரியம்மா எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ அதே போல சின்னம்மா தான் அம்மாவின் வாரிசு என்று பிரச்சனையே இல்லாமல் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு ஒரு அச் அத்தாட்சி தான், அதற்கு ஒரு அச்சாணி தான் இந்த முதலீடு. இதற்கு nominee என்று சின்னம்மாவை அம்மா நியமித்த இந்த தஸ்தாவேஜு என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.